ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து அருமையான ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். நம்ம அம்மா, பாட்டியோட அம்மா அந்த மாதிரி காலத்தில் வர்ற ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு டிஷ் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்னென்னா அப்பளா வத்த குழம்பு. இது வந்து காய் இல்லைன்னாலும் கூட இது வெறும் அன்னைக்கு சைட் டிஷ் கூட அது தொட்டுக்கிறதுக்கு நம்ம வந்து பருப்பு துவையலும் கூட பார்க்க போகிறோம். எதுக்காகன்னா இப்போ இந்த அப்பளா வத்த குழம்புக்கு நம்ம வந்து காயே தேவையில்லை. parupputhuvaiyal, அப்பளா வத்த குழம்பு, ஜீரா ரசம், சுட்ட அப்பளம், இதுதான் பத்தியம். இதுதான் காம்பினேஷன் கூட இதிலோட. இன்றைக்காவது விருந்து சாப்பாடு போயிட்டு வந்தோம், ஏதாவது ஒரு பார்ட்டி, மறுநாள் வந்து வயிற்றுக்கு கலகலன்னு இது வந்து பண்ணி சாப்பிட்டேன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எஃபெக்டே எந்த இதுவும் இருக்காது. வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா நிம்மதியாக தூக்கம் வரும் ஃபஸ்ட் கிளாஸ். அதனால் இதை இன்றைக்கி செலக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து முதல்ல தேவையான பொருட்கள் முதல்ல பார்த்துருவோம், அப்புறம் இதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போது அப்பளா வத்த குழம்புக்கு இது வந்து உளுந்து அப்பளம் எடுத்துகிட்டு இருக்கேன் நான். இது பாருங்க, இது ஒரு 5-6 அப்பளம் எடுத்துகிட்டு இருக்கேன். கரெக்டாக 6 அப்பளம் எங்காத்துக்கு அளவுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் உங்கள் மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக இப்படி வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு 6 அப்பளம் இந்த மாதிரி சைஸில் இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் இந்த வத்த குழம்புக்கு. நல்லெண்ணெய், தேவையான அளவு உப்பு, பெருங்காயம். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, 2 வத்த மிளகா, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் தாளிக்கணும். மேல் பொடி வந்து வரமிளகாய் தூள், சாம்பார் பொடி, மல்லிப்பொடி இதெல்லாம் போடணும். அப்புறம் கடைசியில் தான் இது ரெண்டும் போடணும். இது எப்படி ஒவ்வொன்றா வந்து வீடியோவை நீங்கள் பார்த்தேன்னா தான் தெரியும். இதுவும் போட்டு நம்ம இதோட போட்டு வறுக்கணும். அது எப்படிங்கிறத சொல்கிறேன். அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளியை நல்லா வெந்நீரில் ஊற வச்சு பார்த்தீங்கன்னா இப்படி திக்காக கரைச்சி விட்டு இது நம்ம இது ஒரு கப்பு அப்படியே ஃபில்டர் பண்ணிவிடுவோம். என்னென்னா ஒரு 200 ml இருக்கும் இந்த புளிஜலம். ஒரு டம்ளர் நல்லபடி நம்ம இது பண்ணி ஊற வச்சு புளிஜலத்தை நல்லா அப்படி ஃபில்டர் பண்ணி வச்சுட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான பொருட்கள் குழம்புக்கு பார்த்தாச்சு. வத்த குழம்புக்கு, அப்பளா வத்த குழம்புக்கு தேவையான பொருட்கள் இதுதான் பார்த்தாச்சா. இப்போது பருப்பு துவையலுக்கு துவரம் பருப்பு இந்த கப்பால் ஒரு 3/4 கப்பு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். எங்காத்துக்கு உங்காத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு 10 மிளகு பாருங்க, கரெக்டாக நான் 10 மிளகு தான் எடுத்து வச்சுருக்கேன் குட்டி ஸ்பூனில், அதுக்கு மேலே போட வேண்டாம். நான் வந்து கலருக்காக காஷ்மீர் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அப்பளா வத்த குழம்பு வந்து நல்லா காரசாரமாக நல்லா பண்ண போகிறோங்கிறதுனால இது வந்து அவ்வளவு காரம் வேண்டாம். அதனால் நான் கலருக்காக தான் இந்த மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன்.
காரம் அந்த மிளகா இல்லைன்னா காரம்னா நீங்கள் 1ஓ 2ஓ போட்டுக்கோங்க, அதுக்கு மேலே போட வேண்டாம். இது வந்து கொஞ்சம் தித்திச்சுன்னு தான் இருக்கணும். இது தேவையான என்ன பண்ணணும்னா தேங்காயை இந்த பருப்பு எவ்வளோ எடுத்துட்டு இருக்கோ இதில் கால் பாகம் தேங்காய் போடலாம். ஆனால் நான் எங்காத்துக்கு இந்த பருப்பு ஃப்ளேவர் வேணுங்கிறதுக்காக நான் தேங்காய் போடுறது இல்லை. உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும்னா இந்த இதில் பாதி நீங்கள் தேங்காயை வந்து இதை நல்லா வறுத்து அரைச்சி கடைசியில் தேங்காயை போட்டு அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். இவ்வளோதான் இதுக்கு. நான் இன்றைக்கி தேங்காய் வேண்டாமே நான் போடலை. இப்போ இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்த்துட்டோம். இது ஒன் பை ஒன்னாக எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம கேஸ் பற்ற வச்சு அடுப்பில் 2 குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டி, 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ முதல்ல இதை ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம இப்படி பொரிச்சு எடுத்துடுவோம். அப்பளத்தை கேஸை சன்னமாகவே வச்சு பொரிச்சுக்கோங்க. எல்லா அப்பளத்தையும் பொரிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா அப்பளத்தை நல்லா பாருங்க, அழகாக இந்த 6 அப்பளத்தையும் கிள்ளி போட்டு பொரிச்சு வச்சுட்டோம். இது இப்படியே தான் இருக்கணும், இது அப்புறம் தான் போடணும். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின ஒரு பெல்லாரி வெங்காயம், நான் இப்போ சொன்னேன்னா என்ன ஞாபகம் வரல எனக்கு, அதனால பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பெல்லாரி வெங்காயம். இதை வந்து நம்ம இப்போ இதை ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். அதே மாதிரி சின்ன வெங்காயம் வந்து ஒரு 15 வெங்காயம் முஷ் முஷாக அப்படியே உரிச்சு வச்சுருக்கேன், அதுவும் இதில் போடணும். கேஸை சன்னமாக வச்சுருந்தா அந்த அப்பளம் பொரிச்ச எண்ணெயிலேயே நீங்கள் வந்து இதையும் போட்டு ஜஸ்ட் ஒரு இப்படி அழகாக கொஞ்சம் அந்த சில்வர் கலர் வர்ற மாதிரி, கிளாஸ் மாதிரி வர்ற மாதிரி நீங்கள் இப்படி பொரிச்சு எடுத்துக்கணும் இந்த பொடி வெங்காயத்தை. இதெல்லாம் நம்ம கடைசியில தான் போட போகிறோம். அது ஒன் பை ஒன்னு வீடியோ ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தேன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். எத்தனையோ வத்த குழம்பு பண்ணுறா, வெண்டைக்காய் பண்ணுறா, கத்திரிக்காய் பண்ணுறா, தனி வெங்காயம் பண்ணுறா, வெஜிடபிள் போட்டு வத்த குழம்பு நம்ம சேனல்லையே நான் போட்டிருக்கேன் முதல்லயே, அதுவும் பண்ணுறா. இது வந்து நம்ம பாட்டி காலத்துல இருந்தே பண்ற ஒரு விஷயம் இது அப்பளா வத்த குழம்பு. எங்க அம்மா பண்ணுவா. இதெல்லாம் எங்க அம்மா கிட்ட இருந்தா எங்க அம்மாவுடைய டிஷ்ஷு தான் நம்ம பெரும்பாலும் நான் வந்து இப்போ யூடியூப்ல நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இது எங்க அம்மா டிஷ்ஷுன்னா எனக்கு வந்து அதை பார்த்து பார்த்தே அப்படியே வந்துடும். அதனால எனக்கு அது ஈஸியா போயிடுது. இப்போ எங்க அம்மா என்ன பண்ணுவான்னா இந்த வெங்காயம் மட்டும் அவாய்ட் பண்ணிடுவா. அம்மாவுக்கு வந்து வெங்காயம் வந்து பிடிக்காது, அதனால பண்ண மாட்டான், வெறும் இதுதான் பண்ணுவா. நான் இப்போ கொஞ்சம் இந்த காலத்து குழந்தைகளுக்கு கொஞ்சம் வெங்காயம் வேணுமே அப்படிங்கிறதுனால எங்காத்துலையும் பிடிக்கிறது எல்லாருக்கும் இந்த வெங்காயம் டேஸ்ட்டுங்கிறதுக்காக நான் போடுறேன். இப்போ இதுவே பூண்டு பிடிக்கிறவா நீங்கள் ஒரு 10 பல்லு பூண்டை கூட நீங்கள் நறுக்கி இதோட வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் காமிக்கிறேன்.
நம்ம வெங்காயத்தையும் கொஞ்சம் பாருங்க, இது நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துடுங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம வத்த குழம்பு பண்ண ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு ரெண்டே ரெண்டு வத்த மிளகா. கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிறது கூடவே ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், பொடிச்சு வச்சு எடுத்து வச்ச கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறோம். நல்லா இந்த வெந்தய வாசனையும் வரணும். இங்கே நல்லா கம கம கமன்னு தெரியறது. இப்போ நம்ம ஒரு பெல்லாரி வெங்காயத்தை வறுத்து தனியாக கோல்டன் கலரில் வறுத்து எடுத்துன்னுட்டோம். இப்போது தாளிப்போட பாருங்க, நல்லாவே கடுகு வெடிச்சாச்சு, வெந்தயம் வறுபட்டாச்சு, அதே வந்து வரமிளகாயும் நல்லா வறுத்துண்டாச்சு. இப்போது இந்த வெங்காயத்தையும் போட்டு, சின்ன வெங்காயத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து ஒரு 50% வதங்கிடுச்சோ. இந்த டைமில் வரமிளகாய் தூள், சாம்பார் தூள், மல்லித்தூள். வத்த குழம்பு ப்ராசஸே இப்படி தான். நீங்கள் புளியை கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் காரத்தை போட்டேன்னா அந்த வத்த குழம்பு நல்லா இருக்காது. வத்த குழம்போடைய ப்ரொசீஜரே இந்த எண்ணெயில், அப்பளம் பொரிச்ச எண்ணெயிலையும் இந்த வெங்காயம் பொரிச்ச எண்ணெயிலையும் போட்டு நல்லா வதக்கணும். இனிமே இதுக்கு வந்து எண்ணெய், வத்த குழம்புக்கு எல்லாமே உங்களுக்கு எண்ணெய் தான் தேவைப்படும். இன்னுமே கொஞ்சம் பாருங்க, இது போராது. ஏன்னா நம்ம அப்பளம் பொரிச்சு எடுத்துனுட்டோம், வெங்காயம் வறுத்து 2 வெங்காயத்தையும் வறுத்து எடுத்துனுட்டோம். அதனால இன்னும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நல்லா இப்படி பெரட்டணும் இந்த எண்ணெயிலேயே. இந்த சாம்பார் பொடி, வரமிளகா பொடி, மல்லிப்பொடி வாசனை அப்படியே வாசனை நீங்கள் யார் வந்தாலும் இது என்ன இவ்வளோ வாசனைன்னு கேட்பா, அந்த அளவுக்கு இது சூப்பர் ஸ்மெல் வரும். இது ஒரு பக்கம் இது இப்படி இருக்கட்டும். இதை வந்து நம்ம ஒரு சின்ன கேஸில் போட்டுருவோம். இது வறுபட்டுட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் இன்னொரு பேன் போட்டு பாருங்க, இந்த புளிக்கரைசலை இப்படி ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டோமா, இதில் பெருங்காயம் போட போகிறோம். ப்ராசஸ் நன்னாவே கவனிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வத்த குழம்பு நீங்கள் ஒன் பை ஒன்னாக பண்ணாதான் அது வத்த குழம்பா இருக்கும். அப்பளா வத்த குழம்புக்கெல்லாம் எந்த வத்த குழம்பா இருந்தாலும் இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் பண்ணிக்கோங்களேன். அது வச்சா ஒரு 4-5 நாள் கெடாமல் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த புளி தண்ணியிலேயே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கெட்டியாக புளியை கரைச்சோம், ஊற்றினோம், பெருங்காயம் போட்டோம். இந்த டிஷ்ஷுக்கு உண்டான இந்த உப்பையும் போட்டிருக்கோம்.
இப்போ ஒரு பக்கம் இதுவும் வதங்கின்னு இருக்கு. இங்க பாருங்க, இது நல்லாவே சவந்துட்டு வறுபட்டுன்னு இருக்கு. இன்னும் ஒரு 2-5 நிமிஷம் ஆகட்டும், பார்க்கலாம். இப்போ புளிஜலம் ஊற்றிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம். பாருங்க, பெருங்காயம் பெருங்காயம் நல்லா உண்டுன்னு போடுங்க. ஒரு கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. கூடவே இது வந்து மறந்துட்டேன், இது கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் வெல்லம். இது எல்லாமே இதில் நல்லாவே பாருங்க, அழகாக கொதி வருது. நல்லா கொதிக்கட்டும். கலரே பார்த்தாலும் எவ்வளோ தேன் கலரில் இருக்குது பார்த்தாலா. இதுவும் பாருங்க, இந்த பக்கம் இது நல்லாவே பாருங்க ரோஸ்டட் ஆகிடுத்து, நல்லா ரெட்டு கலரில். இந்த சாம்பார் பொடியோடு இது வதக்கணும். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடுவோம். இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம பாருங்க, புளித்தண்ணு நல்லாவே இந்த அளவுக்கு கொதிச்சா போகிறோம். வாசனை, அந்த புளி வாசனை போனால் போகிறோம். பாருங்க, இந்த ஸ்டேஜுக்கு இப்படி தூக்கி விட்டுனா சும்மா ஒரு ரசம் ஊற்றுற மாதிரி அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா நம்ம இதெல்லாம் போட போகிறோங்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே கெட்டி ஆகிடும். தெரியறதா வத்த குழம்பு எவ்வளோ ஜோராக இருக்குது பார்த்தீங்களா? என்னை வந்து ஒரு தடவை கோபியில் ஒரு வித்யான்னு ஒரு நேயர், அவள் வந்து எங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு தான். அவள் ஒரு தடவை அவள் பாவம் கேட்டே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதம் இருக்கும், ஒத்த குழம்பு போடுங்கோ எங்களுக்கு அது சரியாகவே வரமாட்டேங்கிறதுன்னு ஒரு தடவை கேட்டிருந்தா. அதனால ஸோ வித்யா, உனக்காக நான் வந்து வத்த குழம்பு போட்டிருக்கேன், நீ இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடு, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லு. இப்போ நம்ம இப்போது ஒத்த குழம்புனாலே உங்களுக்கு தேன் மாதிரி தான் விழணும், சும்மா தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே சாமான்கள்லாம் நம்ம வந்து நல்லாவே போட்டு வறுத்து எடுத்து வச்சுன்னு இருக்கோம். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது இது கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் நம்ம தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றணும். ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் கெட்டியே வரணுமோனோ, அதுக்காக தேவைப்பட்டால் ஒரு அரை டம்ளர் நம்ம ஊற்றிக்கலாம் புளிஜலம். அந்த புளிஜலத்துக்கு மேலேயே சும்மா நார்மல் வாட்டர். வாசனை இங்கே கம கம நல்லா தெரியறது பாருங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு 5 நிமிஷம் இது கொதி வந்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் போட்டு நம்ம இறக்கணும். பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த சின்ன கேஸில் நான் இந்த வத்த குழம்பா போட்டுட்டேன். ஏன்னா சன்னமாக கேஸ் வந்து பெருசாக வைக்க வேண்டாமே, நான் குட்டி கேஸில் போட்டேன். இன்னுமே ஒரு 2 நிமிஷம் அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன், அதாவது 2 டீஸ்பூன் எண்ணெயை விட்டுண்டு இந்த எடுத்து வச்சுருக்கோம்னா இந்த 3/4 கப்பு துவரம் பருப்பு, இந்த ஒரு 10 மிளகு, எண்ணினா அப்படி 10 மிளகு தான் வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ வறுத்துக்கலாம். இப்போ இது 50% கொஞ்சம் கோல்டன் கலர் ஆயிண்டு வருது. இந்த டைமில் இது காரமே இருக்காது, கலர் தான் கொடுக்கும் காஷ்மீர் மிளகா. நம்ம முன்னே சொன்ன மாதிரி தேங்காய் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இதில் பாதி அளவோ இல்லை கால் பாகமோ இல்லை ஒரு பத்தையோ கீத்தி போட்டுண்டு இதை விட நீங்கள் போட்டு அரைச்சிக்கோங்க. நான் போட மாட்டேன், எங்கள் அம்மா போட மாட்டேன், அதனால நானும் போட மாட்டேன். எங்கள் அம்மா பருப்பு தொகையெல்லாம் பருப்பு தொகையில் மாதிரி தான் இருக்கணும்பா. தேங்காய் ஆட் பண்ணிட்டோமா அது தேங்காய் துவையல் மாதிரி ஆயிடுறது அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஃபீல். அது நல்லா தான் இருக்கும் ஆனால் அதனால் நானும் அப்படியே பழகிட்டேன். உங்களுக்கும் அப்படியே சொல்லி கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் உங்களுக்கு ருச்சி பிடிக்கணும்னு நீங்கள் தேங்காய் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அதே மாதிரி வத்த குழம்புக்கு பூண்டு வேணுங்கிறவா நீங்கள் பூண்டும் போட்டுக்கலாம். இன்கேஸ் எங்களுக்கு வெங்காயமும் எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு அவா நினைக்கிறேன். சில பேர் வெங்காயம் கூட சாப்பிட மாட்டான். அதனால இப்போ வெங்காயம் பிடிக்காதவா வெறும் இதே மெத்தடில் வெறும் அப்பளம் மட்டும் போட்டு நீங்கள் வத்த குழம்பு பண்ணிக்கலாம். வாசனை வந்து இங்கே தெரியறது கம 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 கமன்னு அந்த துவரம்பருப்பு வாசனை. இது வந்து நன்னாவே பாருங்க வறுபடணும். நீங்கள் வறுபடாம தொகையில் அரைச்செல்லாம் அந்த பச்சை வாசனை அடிக்கும், கொஞ்சம் கூட வாயில வைக்க முடியாது சாதம். அதே மாதிரி கூடவே வறுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு மாதிரி தீஞ்ச ஸ்மெல் வந்துடும், அதுவும் சாப்பிட முடியாது. அதனால மீடியமா அழகா நிதானமா சிம்ல வச்சு பொறுமையா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. பருப்பு தொகையெல்லாம் கொஞ்சம் வறுக்கிறதுல தான் இருக்கு. ஆச்சு, நம்ம வறுத்தாச்சு. இது வந்து ஆற வச்சுடுவோம். ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்து நான் உங்களை பார்க்குறேன். இது அரைக்கிற வரைக்கும் இது கொஞ்சம் கொதிச்சுன்னு இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். நம்ம பாருங்க பருப்பு தொகையில் அழகாக அரைச்சாச்சு மிக்சியில். நல்லா கெட்டியாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஜோராக இருக்கும். பருப்பு தொகையில் ரெடி. இப்போது வத்த குழம்பும் நல்லா தேன் மாதிரி விழறச்ச இந்த மாதிரி விழணும், இப்படி விழணும். அதுதான் உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம வெங்காயம் வந்து ஃப்ரை பண்ணதை உள்ளே கொட்டிப்போம். கடைசியில் தான் இந்த அப்பளத்தை போட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இப்படி மேலாக கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன் நான்.
நீங்கள் போட்டுட்டு உடனே கிளற வேண்டாம். இந்த மாதிரி இப்படி பரவாயில்ல போட்டுட்டேன்னா இதில் நல்லா ஊறின்னு இருக்கும். இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்படியே டிஸ்டர்பே பண்ணக்கூடாது, இதை இப்படியே விட்டுறணும். விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். நம்ம அப்பளத்தெல்லாம் பொரித்து நல்லா ஆற வச்சு ஜம்முன்னு வத்த குழம்பையும் ரெடி பண்ணி அதுக்குள்ளே மேலாக போட்டுட்டு அந்த சூட்லேயே வந்து ஆற வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த வத்த குழம்பு சூட்லேயே இந்த அப்பளத்தையும் போட்டு நல்லா ஊற வச்சுட்டோம் ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறம் உடையாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இன்னொரு 10 நிமிஷம் கழித்து இதை அப்படியே மூடி வச்சுடலாம். அப்போ தான் இந்த எசன்ஸ் எல்லாம் அந்த அப்பளத்தில் இறங்கும். இன்னொரு 5 நிமிஷம் கழித்து உங்களை பார்க்குறேன். ஜம்முன்னு சூப்பராக இது இப்படி தான் இருக்கும். கெட்டியாக பிசைஞ்சு சாப்பிட்றச்ச ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம இதில் சர்விங் பவுலில் போட்டுப்போம். என்னதான் சாம்பார் வச்சா கூட இந்த வத்த குழம்புக்கு ஈடு ஆகுமா? ஆகாது. உங்களுக்கு தேவையில்லைன்னா இவ்வளோ அப்பளம் எங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிக்கலாம். பாருங்க, சாதம் வந்து சூடாக வடிச்சிருக்கேன். இவ்வளோ விட்டால் போதும். இதுக்கு சாதம் வந்து இவ்வளோ இருக்குது. நான் ஊற்றினது எவ்வளோ ஊற்றிருக்கேன்? இவ்வளோ தான் ஊற்றிருக்கேன் வத்த குழம்பு. இது குத்தி கிளறி பண்ண வேண்டாம், பரமாறுற வரைக்கும் இது இப்படியே இருக்கட்டும். எடுத்து போட்டு சாப்பிட்றச்ச இந்த மாதிரி நல்லா அழகாக நல்லா எவ்வளோ திக்காக இருக்கு பார்த்தீங்களா? பிசைஞ்சு சாப்பிடும்போதே உங்களுக்கு பார்க்குறச்சே எவ்வளோ அழகாக நல்லா திக்க தேன் மாதிரி இருக்குது பாருங்க. பாருங்க, ஜம்முன்னு இருக்கும் இந்த வத்த குழம்பு. கொஞ்சம் பருப்பு துவையலை போட்டு எங்கள் ஆற்றுலலாம் சாதம் வந்து இப்படி நாங்கள் எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவான்னா, வாங்குடி வத்த குழம்பு சாதம் பிசைஞ்சு போடுறேன் அப்படின்பா. நைட்டு இப்படி பிசைஞ்சு அழகாக கையில் உருட்டி போட்டுருவா எங்கள் அம்மா. தொட்டுக்கிறதுக்கே நாங்கள் எதுவுமே கேட்க மாட்டோம். இந்த மாதிரி கை சாதம் கை துட்டு போட்டுருவா எங்கள் அம்மா எங்களுக்கெல்லாம்.
பிரமாதமாக இருக்குது. உப்பு, காரம், புளிப்பு நான் போட்ட திட்டம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. பிரமாதமாக இருக்குது. இதே மெத்தடில் இதே மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.